எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு கதைங்க, என் அனுபவத்தில் நடந்த ஒரு கதை நான் சொல்கிறேன். மனம் சோர்ந்த நேரத்தில் ஒரு வார்த்தை நீட்டு, அது என் அனுபவம் பூர்வமாக நான் பட்டேன். அது ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜியாகவும் அதுலேருந்து மீண்டு நான் வெளியே வந்தேன். அது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் உங்களுக்கு எல்லாருக்கும் யாருக்குன்னா ஒருத்தருக்குன்னா இந்த கதை யூஸ் ஆகும். இது பூஸ்ட் ஆஃப் எனர்ஜியாக தான் இருக்கும். இந்த கதை கடைசி வரைக்கும் கேளுங்க. வாங்க கதை உள்ளே போகலாம். இந்த உலகத்தில் அதிகமாக காயப்படுத்துகிற மனசு தான் அதிகமாக அன்பு வைக்கிற மனசாக இருக்கும். ஒருத்தர் மேலே நம்ம எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கிறோம், அவங்க மேலே ஒரு நம்பிக்கையாக இருக்கிறோம், அவங்க தான் எல்லாமேன்னு கூட இருக்கிறோம், அவ்வளோ அன்பு பாசம்லாம் வச்சிட்ருக்கோம். ஆனால் அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அது மனசு கேட்காது. நம்ம மனசு காயப்படுத்துச்சு அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க சொன்னது சின்ன விஷயமா கூட இருக்கலாம், சரிங்களா? ஏன் அந்த நமக்கு அந்த வார்த்தை நமக்கு காயமாயிடுச்சுன்னா, அவங்க இந்த வார்த்தை சொல்லிட்டாங்களே, ஏன்னா அளவு கடந்த பாசம் அவங்க மேலே வச்சுட்டோம். அவங்க எல்லாமே நமக்கு நல்லதாக தான் சொல்லணும்னு எண்ணம் இருக்குது இல்லைங்களா? அவங்க மனசில் இருந்த ஒரு வார்த்தை அவங்க வாய் வழியாக வந்தது, அது நமக்கு காயப்படுத்துச்சு. நம்ம ஓவராக அவங்க மேலே பாசம் வச்சுட்டோம். அதனால எதுலேயும் ஒரு கண்ட்ரோலாக எல்லாம் என்னவோ சொல்லுவாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னுவாங்க. ஒருத்தர் மேலே பாசம் வைக்கிறது கூட நம்ம பார்த்து தான் வைக்கணும். நாளைக்கு அவங்க ஒரு சொல்லு சொன்னாலும் தாங்க முடியாத அளவுக்கு அவங்க மேலே பாசம் வச்சக்கூடாது. பாசம் இருக்கணும், கண்ட்ரோலாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்களேன்னு உடஞ்சி உக்காந்துடக்கூடாது, சரிங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு வேலை இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம், அந்த வேலை ஜெயிச்சு தான் ஆகணும்னு ஒன்றும் இல்லை. ஜெயிச்சிட்டா லக்கு, சரிங்களா? ஜெயிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். சப்போஸ் அந்த வேலை எல்லாமே வந்துட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நடக்கும் இல்லைங்களையா? ஒரு வேலை ஒன்று தப்பும் ஒன்று வெல்லும் இல்லைங்களா? அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம செய்கிற வேலை ஏதோ ஒன்று தவறாக போச்சு, பரவாயில்ல விடுங்க, இது விட பெஸ்ட்டாக நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தான் இந்த வேலை தவறாக போயிடுச்சு. அதனால இன்றைக்கி தவறாக போயிடுச்சேன்னுட்டு நம்ம உடஞ்சி உக்காந்துக்க கூடாது. இது விட நம்ம பெஸ்ட்டாக செய்கிறதுக்கு நம்ம ஒரு வேலை காத்துட்ருக்குது, அதனால சரிங்களா? நாளைக்கு இதை விட நம்ம நல்லா செய்வோம்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை, உன் கதையில் இன்னும் நல்ல பக்கங்கள் எழுதப்படவில்லை. அதாவது நம்ம வாழ்க்கை ஒரு வேலை செஞ்சோம், அது சக்ஸஸ் ஆகலை, அப்படியே உடஞ்சிடக்கூடாது. இன்றைய நாள் நம்மது இல்லைன்னா நாளைய நாள் நம்மளது தான். இப்போ நம்ம எந்திரிக்கும் போதே என்ன சொல்லணும்னா, இது நீங்கள் எல்லாருமே இது ஃபாலோ பண்ணுங்கள், நாங்கள் இது தான் ஃபாலோ பண்ணுறோம். எந்திரிக்கும் போதே இன்றைய நாள் என்னோட நாள், இது இன்றைக்கி சூரியன் உதைக்கிறதே எனக்கோசரம் தான் உதைக்கிறாரு. இன்றைக்கி செய்கிற வேலை எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு எந்திரிங்களேன். உங்களுக்கு பிடிச்ச இன்னும் 2-3 வேர்டு கூட சொல்லுங்கள். I am the best, I am the right, I am the all right, I am the good, எது ஒன்றா சொல்லுங்கள். உங்களுக்கு எது பாசிட்டிவாக என்னென்ன வேர்டு தெரியுதோ எல்லாமே சொல்லுங்கள். எந்திரிக்கும் போது இந்த பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி, இந்த வார்த்தைங்க நம்ம சொல்லிவிட்டு அப்படியே பிள்ளை கீழே படுக்கையிலேருந்து கால் கீழே வைங்க. உங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி இன்னோட நாள் நம்மளது தான் இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி இன்று உனக்கு கண்ணீர் வந்திருந்தால் அது உன் பலவீனம் இல்லை, அது நீ இன்னும் உயிரோடு இருக்கின்றாய். அதாவது இன்றைக்கி நம்ம அழுதுட்டோன்னா, ஏதோ ஒரு வேலை சக்ஸஸ் ஆகலை அழுகுறோன்னா, ஐயோ கோழை அழுவுது அப்படி சொல்லுவாங்க. அழுகுறவங்க யாருமே கோழை கிடையாதுங்க, புரியுதுங்களா? அழுகுறவங்க யார் கோழை சொன்னாங்க? நம்ம மனசு வலிக்குது, அது வெளியே எடுத்துட்டு கண்ணீர் காமிக்குது, சரிங்களா? நம்ம அழாத உள்ளே வச்சுட்டு இருந்தால் தான் அது பல நோய்ங்களுக்கு உருவாகும். நம்ம கண்ணீராக வெளியே வந்துச்சுன்னா மனசு பாரம் இருக்காது, கிளியர் ஆகிடும். ஆனால் அந்த கண்ணீர் துடைக்கிறது இன்னொரு கை வேணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம கை தான் தொடச்சிட்டு அப்படின்னு ஜஸ்ட் இதுன்னு விட்டுடணும், சரிங்களா? இன்னொரு கை துடைக்கிற அளவுக்கு நம்ம பலவீனமாக இருக்கக்கூடாது. அழுகிறனால யாரும் வீக்னஸ் கிடையாது. அழுங்க, அழ வர்றதை அழுங்க, மனசு வலி போகிற வரைக்கும் கூட அழுங்க. அழுதுட்டோம்னா உங்கள் கை தான் உங்கள் கண்ணீரை துடைக்கிற அளவுக்கு தைரியம் வேணும், சரிங்களா? நம்ம அழுதுட்டோம் கோழை கிடையாது, இனி என்ன செய்ய போகிறோன்னு அழுகிறதுக்கு கூட கோழையும் கிடையாது. இனிமேல் நம்ம தான் ஜெயிப்போன்னிட்டு அந்த கண்ணீரை நீங்களே தொடச்சிட்டு எந்திரிங்க, சரிங்களா? நாளைக்கு எந்திரிக்கும் போது நம்மளோட நாள் என்னவோ சொல்லுவாங்க, கதவை மூடினாலும் இருட்டறையில் இருக்கிறோன்னு இல்லை, ஒரு ஜன்னல் திறந்தால் அந்த வெளிச்சம் கூட நமக்கு வெளிச்சம்தான், சரிங்களா? சிறிய வெளிச்சம் கூட நாளைக்கு பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அதனால நல்லா என்ன சொல்கிறது, நம்பிக்கையாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, நம்ம தான் ஜெயிப்போம், சரிங்களா? நான் என்னோடய லைஃப்பில் அப்படி தான் இருந்தேன். ரொம்ப சோர்ந்து இருந்தேன், ரொம்ப கோழையாக இருந்தேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம ஜெயிப்போம், நம்ம ஜெயிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். நம்மளோட எவ்வளோ பேர் இதுவாக இருக்காங்க, ஆனால் நம்ம சூப்பராக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நல்ல ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜியோடு இருங்க. தினம் காலையில் எழுந்திரிச்சு நின்று சூரிய பகவானை கும்பிட்டு என்னோட நாள் நம்ம இதுன்னுட்டு நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. வாழ்க வளமுடன். இந்த கதையை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இந்த கதையை எப்படியெல்லாம் சொல்லலாம், இல்லை நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கதை வேணும்னு சொல்லுங்கள். கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.